வணக்கம் மக்களே, welcome to channel. இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். ஒரு கேள்வி, அதற்கான பதில் வந்து இந்த வீடியோவில் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யார் கரெக்டான ஆன்சரை ஃபஸ்ட்டு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு சின்ன கிவ்வே மாதிரி கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ உங்கள் நம்பரை சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடகா மாநிலம் ஹூபள்ளி நவநகரை சேர்ந்தவர் தான் 22 வயசான ஹுசேன், சதாம் ஹுசேன். இந்த சதாம் ஹுசேன் வந்து 15 வயசான ஒரு சின்ன பொண்ணை வந்து காதலிக்க ஆரம்பிச்சிருக்கிறான் பார்த்து. ஸோ அந்த பொண்ணை துரத்தி துரத்தி காதலிச்சிருக்கிறான். அந்த பொண்ணுக்கிட்ட தன்னோட காதலையும் சொல்லியிருக்கிறான். ஆனால் அந்த பொண்ணு வந்து காதலை ஏற்க மறுத்திருக்குது. இதனால் ரொம்பவே ஆத்திரமாக இருக்கிறான். ஸோ வந்து ஒரு கட்டத்தில் ரொம்ப ஆத்திரம் அடைஞ்சு அந்த சிறுமியை அடிக்கடி மிரட்ட ஆரம்பிச்சிருக்கான். அந்த மாதிரி என்னை கண்டிப்பாக காதலிக்கணும், கண்டிப்பாக காதலிக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறான். ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கிறான்னா அந்த பொண்ணை மிரட்டி பலாத்காரம் செஞ்சுருக்கான். பலாத்காரம் செஞ்சுட்டு இந்த மாதிரி இந்த விஷயத்தை வந்து உன்னுடைய பெற்றோர்கள்ட்டையோ இல்லை மற்றவங்கள்ட்டையோ யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் உன்னை கொன்றுவேன் அந்த மாதிரி மிரட்டியிருக்கிறான். ஸோ அந்த பொண்ணும் பயந்து யார்கிட்டையுமே சொல்லலையாங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி மிரட்டிக்கிட்டே இருந்திருக்கான். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. ஸோ இவங்க பெற்றோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடனே இந்த பொண்ணை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கிறாங்க. அங்கே டாக்டர்ஸ் இந்த பொண்ணை செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி ஒரு தகவல், அதிர்ச்சி தகவலை அவங்க பெற்றோர்கிட்ட சொல்கிறாங்க. என்னென்னா, உங்கள் பொண்ணு, அதாவது 15 வயசான உங்கள் பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்கிறா அப்படிங்கிற தகவலை சொல்கிறாங்க. உடனே இந்த பெற்றோர் வந்து இந்த 15 வயசு சிறுமியை தனியாக அழைச்சிட்டு போய் விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு, அது நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு உண்மையை சொல்லுது. இந்த மாதிரி சதாம் ஹுசேனுங்கிற ஒரு பையன் வந்து என்னை துரத்தி துரத்தி காதலிச்சான், என்னை மிரட்டி என்னை பலாத்காரம் பண்ணிட்டாங்க மாதிரி உண்மையை சொல்லுது. உடனே இந்த பெற்றோர் வந்து உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க போலீஸ்க்கு. போலீஸ் வந்து இந்த சதாம் ஹுசேனை தேட ஆரம்பிக்கிறாங்க. சதாம் ஹுசேன் வந்து தலைமறைவாயிட்டான். எங்கே இருந்தான்னா ஹூபள்ளி நகரத்தில் ஒரு பாலடைஞ்ச பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கில் போய் பதுங்கி இருந்திருக்கான். ஸோ இங்கே இருந்தால் நம்ம போலீஸ் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பதுங்கி இருந்திருக்கான். போலீஸ்க்கு இந்த தகவல் கிடைக்குது. உடனே அங்கே போகிறாங்க. அந்த பாலடைஞ்ச பில்டிங்கை சுற்றி வளைச்சி இந்த மாதிரி சதாம் ஹுசேனை சரணடைஞ்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவன் சரணடைகிற மாதிரி தெரில. அங்கேருந்து தப்பிக்க காம்பவுண்ட் சுவர் மேலே ஏறி குதிக்கிறான். அப்படி குதிக்கும்போது ஒரு போலீஸ் ஏட்டு வந்து இவனை போய் பிடிக்க போகிறாரு. இவன் அந்த போலீஸ் ஏட்டு மேலே கத்தியை தூக்கி வீச ஆரம்பிச்சிட்டான். உடனே அவரால் பிடிக்க முடியல. இன்னொரு போலீஸ்காரர் வந்து என்ன பண்ணுறாருன்னா துப்பாக்கியை எடுத்து மேலே சுட்டுட்டு சரணடைய சொல்கிறாரு. அப்படின்னு அவன் நிற்கிறாப்புல தெரியல, ஓட ஆரம்பிச்சிட்டான். உடனே துப்பாக்கி எடுத்து அவனோட காலுக்கு கீழே, முட்டுக்கு கீழே சுடுறாரு. சுட்டு அவனை பிடிக்கிறாரு. ஸோ சதாம் ஹுசேன் வந்து பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அவனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவன் சரியானதுக்கப்புறம் அவனை சிறையில் அடைச்சிருவாங்க. ஸோ இவ்வளோதான் இந்த சம்பவம் மக்களே. எவ்வளோ ஒரு கொடூரமான சம்பவம் பாருங்கள்.
காதல் எந்த அளவுக்கு கொண்டு போய் விடுது. அந்த பொண்ணு மறுத்துருக்குது. அந்த பொண்ணோட வாழ்க்கை இப்போ பாருங்கள், 15 வயசுலேயே கர்ப்பமாக இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுருக்கணும்னா, அந்த பொண்ணு வந்து இந்த பையன் வந்து விரட்டி விரட்டி காதலிக்கான் அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டேஜ்லேயே இந்த பொண்ணு வந்து தன்னுடைய பெற்றோர்கள்ட்ட சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி என்னை ஒருத்தன் மிரட்டுறான், என் பின்னாடி வாரான், என்னை காதலிக்கன்னு சொல்கிறான் அப்படிங்கிற அந்த விஷயத்த தன்னோட பெற்றோர்கள்ட்ட இந்த பொண்ணு கண்டிப்பாக சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லியிருந்தால் அப்போவே இவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, அப்போவே இவனை பிடிச்சி தூக்கி ஜெயிலில் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த பொண்ணு சொல்லாததான் இந்த சம்பவம் இந்த அளவுக்கு போய் முடிஞ்சிருக்கு, இந்த பொண்ணு இந்த அளவுக்கு கர்ப்பமாகிற அளவுக்கு போய் முடிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ யாருக்காக இருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது, உங்கள் பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு பிரச்சனை வருது, யாராவது பிரச்சனை வருதுன்னா தயவு செஞ்சு உங்கள் பெற்றோர்கள்ட்ட சொல்லுங்கள். ஸோ பெற்றோர்கள்ட்ட சொல்லினாலே உங்களோட ப்ராப்ளம் வந்து ஃபுல்லாக சால்வ் ஆயிரும். அவங்க அதுக்குரிய ஆக்ஷன் எடுப்பாங்க. நீங்கள் சொல்லாமல் மறைக்க மறைக்க அது எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு பாருங்கள், கடைசியாக கர்ப்பமாகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. இதை முதல்ல நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா முதல்ல ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், இந்த அளவுக்கு பிரச்சனை வளர்ந்துருக்கவே வளர்ந்துருக்காது. ஸோ எந்த ஒரு பிரச்சனைனாலும் உங்கள் பெற்றோர்கள்ட்ட முதல்ல போய் சொல்லுங்கள், தயங்கவே தயங்காது. தயங்கினீங்கன்னா கடைசியில் அந்த பிரச்சனை வளர்ந்து வேறு அளவுக்கு போய் உங்கள் வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு போயிடும். ஸோ தயவு செஞ்சு உங்கள் பெற்றோர்கள்ட்ட ஃபஸ்ட்டு எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஆரம்ப கட்டத்திலே போய் சொல்லிருங்கிறதான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த கண்டென்ட்டுக்கான கேள்வி என்னென்னா, இந்த போலீஸ்காரங்க வந்து இந்த சதாம் ஹுசேனோட எந்த பகுதியில் சுட்டாங்க, சுட்டு பிடிச்சாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோக்கான கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கு பதிலாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் பண்ண முடியும். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். And then bye, take care.